அனைவருக்கும் வணக்கம். இது முகவை மதி வலையொலி பக்கம். இன்றைக்கி நம்ம எதை பார்த்து தெரிஞ்சு போகிறோம்னா, கன்னி தெய்வ வழிபாடு. ஒரு பெண் இந்த உலகில் தோன்றி முடிக்காமல் கன்னியாக பிறந்தால் அவளை வழிபாடும் பண்பாடு நம் கிராமங்களை தொடர்ந்து வருகிறது. பெண்களை தெய்வமாக வழிபடும் வழக்கம் நமது பாரத தேசத்தில் பழங்காலத்தில் இருந்தே தொன்று தொட்டு நடந்து வருகிறது. சக்தி வழிபாடு என்பது தாய் வழி வழிபாடு தான். ரிக்வேதத்தில், மார்க்கண்டேய புராணத்திலும், காளிதாசரின் குமார சம்பவத்திலும், விஷ்ணு தர்மோத்தர புராணத்திலும், தேவி புராணத்திலும் கன்னிமார் வரலாற்றை போற்றப்படுகிறது. மிக பிரபலமாக கன்னி தெய்வங்கள் போற்றப்படுவதற்கு பல காரணங்கள் உண்டு. இன்பத்தை கருவாக்கினார் பெண், உயிருக்கு உயிர் சுமந்து மனித குலத்தை விருத்தியடைய செய்தவளும் பெண்தான். இந்த காரணத்தாலே பெண்களை மகாசக்தியாக பார்த்திருக்கார் ஆதி மனிதன். தன்னை விட பழங்குன்றிய பெண்ணை பார்த்து பயந்திருக்கிறான். அவளை கையெடுத்து கும்பிட்டிருக்கிறான். அந்த பழங்கால மரபுக்கும் வரலாற்றுக்கும் என்றும் நிலவும் சான்றுதான் தமிழர்களின் கன்னி வழிபாடு. ஒரு பெண் இந்த உலகில் தோன்றி மனமுடிக்காமல் கன்னியாக மறந்தால் அவள் வழிபடும் பண்பாடு நம் கிராமங்களை தொடர்ந்து வருகிறது. இந்த கன்னிகள் பெரும்பாலும் தங்கள் சராசரி வாழ்வை தவறவிட்டவர்கள் அல்லது துச்சமாக தூக்கியிருந்தவர்கள். கன்னித்தன்மையை கொடுத்து தாய்மையை பரிசாக பெறாமலே இருந்தவர்கள். இதனாலேயே சராசரி பெண்கள் ரட்சிக்கும் தெய்வ நிலைக்கு உயர்ந்துள்ளார்கள். சுமங்கல்கள் கன்னி தெய்வங்களை வழிபட்டால் மாங்கல்ய பலம் அதிகரிக்கும். கன்னி பெண்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடும் என்று பொதுவான நம்பிக்கை இருப்பதாலே கன்னியை வணங்கும் வழக்கம் கிராமத்தில் துவங்கி பட்டணம் வரை தொடர்ந்து வருகிறது. இந்த தெய்வங்களுக்கு ஆடி மற்றும் தை மாதங்களில் சிறப்பான பூஜை செய்வது வழக்கம். பெரும்பாலும் செவ்வாய்க்கிழமை தான் கன்னிக்கு ஏற்ற நாள். எனவே அந்த நாளை வழங்குவதை பலர் கடைபிடித்து வருகிறார்கள். மேற்கண்ட மாதங்களில் வணங்க முடியாதவர்கள் தை மாதம் இரண்டாம் நாளில் கன்னிக்கு பூஜை செய்து வணங்குவார்கள். தங்கள் குலதெய்வத்தின் பங்குனி உத்தரத்தில் வணங்கும் போது கூட மறவாமல் வீட்டில் உள்ள கன்னிகளை வணங்கும் வழக்கம் நம் நாட்டில் காணப்படுகிறது. பொதுவாக வீட்டின் திசைகளை கன்னி மூலை, அக்கினி மூலை, வாயு மூலை, ஈசான மூலை என்று பிரித்து கூறுவதுண்டு. அதில் வடகிழக்கு மூலை இறைவனுக்குரிய ஈசான மூலை என்றால், தென்மேற்கு மூலை கன்னி தெய்வத்துக்குரிய கன்னி மூலை. தனி மூலை இருப்பதே கன்னி வழிபாட்டின் முக்கியத்துவத்தை உணர்த்தும் விதமாக உள்ளது. பெரும்பாலும் இறை வழிபாடு இணையான வழிபாடாக கன்னி தெய்வ வழிபாடு போற்றப்படுகின்றன. தமிழர் குடும்பங்களில் நோயாலோ விபத்தாலோ மறந்துவிட்ட கன்னியரை தெய்வமாக கருதி வணங்குகிறார். குடும்ப ஒற்றுமைக்கு கன்னி தெய்வ வழிபாடு முக்கிய பங்கு வகிக்கிறது. குடும்பத்தில் பலருக்கு மனஸ்தாபம் இருந்தாலும் கூட கன்னியை வணங்க வேண்டும் என்று அனைவரும் கூடிவிட வேண்டும். இது குடும்பத்துக்கு எழுதப்படாத ஒரு சட்டமாகும். ஏனென்றால் குடும்ப ஒற்றுமை தான் கன்னிக்கு மிக பிடிக்கும். அனைவரும் குடும்பத்தோடு நின்று வணங்கினால் கன்னி மனம் குளிர்ந்துவிடும். இறந்த பெண் வயதுக்கேற்ப அவர்களுக்கு உடை எடுத்து வைப்பார்கள். சிறுமிகளுக்கு அதற்கேற்ற ஆடைகளும், இளம் பெண்ணுக்கு பாவாடை சட்டை தாவணியும், அதைவிட பெரிய பெண்ணுக்கு சேலையும் சட்டையும் வாங்கி வைத்து வணங்குகிறார்கள். நிதிக்கருக்களில் கன்னியை வணங்க துவங்குகிறார்கள். இளா பெட்டி, அதாவது பனை ஓலை பெட்டி ஒன்றில் மஞ்சக்கிழங்கு, சிற்றாடை அல்லது சேலை, கண்ணாடி சீப்பு வளையல் வைத்து பிச்சிப்பூ அல்லது மறிக்கொழுந்து படைத்து சாம்பிராணி மணத்தை வீடு முழுக்க நிரப்பி முற்றத்தில் நீர் தெளித்து கன்னியை வரவேற்று வழிபடுகிறார்கள். இந்த நார்பெட்டிக்கு கன்னிப்பெட்டி என்று பெயர். கன்னிப்பெட்டியை வைக்கும்போது அந்த குடும்பத்தில் பூப்படைந்த பெண்ணுக்கு அருள் வந்து மூச்சிறைக்கும். அவள் தங்கள் குறைகளை முறையிட்டு தீர்க்குமாறு குடும்பத்தினர் வேண்டுவர். தன்னை மறக்காமல் வழிபட்டால் துயரத்தை போக்கி குடும்பத்தை தலத்தோக்க செய்வதாக அவரிடமிருந்து அருள்வாக்கு கிடைக்கும். பின்னர் கன்னி மூலையில் உயரமான இடத்தில் இந்த நார்பெட்டியை வைத்து விடுவார்கள். முதலாம் ஆண்டு படைத்த கன்னிப்பெட்டியை மறு ஆண்டு தான் எடுப்பார்கள். கன்னிப்பெட்டியை அதிகாலை எடுக்கும்போது வீட்டை சுத்தம் செய்வார்கள். கன்னிப்பெட்டி திறக்கும்போது அதில் கடந்த ஆண்டு வைத்த மஞ்சள் முளை விட்டிருந்தால் கன்னி தெய்வம் துடியாக இருப்பதாக நம்பிக்கை. அதற்குள் வைத்திருந்த துணியை குடும்பத்தில் உள்ள பெண்களுக்கு உடுத்து கொடுப்பார்கள். இந்த கன்னி பொங்கல் தமிழகத்தின் பல பகுதியில் அவரவர் பணிக்கு கொண்டாடப்பட்டு வருகிறது. துணியை தனது வீட்டில் மணமாகாத பெண்ணுக்கு மட்டுமே கொடுக்க வேண்டும். அவர்கள் திருமணம் முடித்து சென்றுவிட்டால் வேறு பெண், வேறு வீட்டு பெண். எனவே அவர்களுக்கு கன்னி கும்பிட்ட துணி கிடைக்காது. வீட்டுக்கு வந்த மருமகளுக்கு கண்ணை வணங்கிய துணியை கொடுக்கலாம். ஏனென்றால் அந்த குடும்பத்தின் பெண். பொருள் கூட தன் குடும்பத்தில் வசிக்கும் ஒருவருக்கே கிடைக்க வேண்டும் என்று கன்னி தெய்வங்களில் எழுதப்படாத சட்டம். குடும்ப ஒற்றுமைக்கு இந்த கன்னி வழிபாடு ஒரு சான்றாகும். இன்றைய நவீன யுகத்தில் ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்களுக்கும் பொருள் தேட திரைக்கடல் ஓடிவிடுவார்கள். எப்பொழுதாவது கல்யாணம், கோயில் கொடை என்றால் கூட அவர்கள் ஒன்று சேருவது வழக்கு கடினம். ஆனால் கன்னி தெய்வ குடும்ப உறுப்பினர்களை ஒன்று சேர்க்கும் வழிபாடாகும். குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்றாக அமர்ந்துதான் படையல் தயார் செய்ய வேண்டும். பணியாரம், அதிரசம் என இனிப்பு பலகாரம் கன்னிகளுக்கு மிக பிடிக்கும். எனவே படைகளில் நிச்சயம் பணியாரம், அதிரசம் என்ற இனிப்பு வகைகள் கண்டிப்பாக ஏற்படும். அதுமாதிரி வடைப்பாயசத்துடன் அனைவரும் ஒரே நேரத்தில் அமர்ந்து சாப்பிடுவார்கள். குடும்பத் தலைவி அனைவரும் பரிமாறிவிட்டு ஒரு இடத்தில் இலையை போட்டு அனைவரும் அமர்ந்து சாப்பிடுவார்கள். இந்த சமபந்தி விருந்து கன்னி வழிபாட்டின் மிக முக்கிய வகிக்கிறது. இந்த வழிபாட்டுக்காக வருடத்துக்கு ஒரு முறை குடும்பத்தினரை ஒன்று சேர்த்து விடுகிறார். உலகத்தில் எந்த மூலகத்தில் இருந்தாலும் உறவை தேடி ஓடி வருகிறார்கள். பெரும்பாலும் ஒரு பெண்ணுக்கு எப்பொழுதுமே தான் பிறந்த வீட்டின் மீது பற்று உண்டு. இது போன்ற கன்னிகளுக்கு அதுபோலதான் ஆசை. தன் வீட்டில் அண்ணன் தம்பி என்ற உறவுகள் அனைவரும் ஒன்றாக நின்று தம்மை வணங்க வேண்டும் என்று ஆசைப்படுவாள். அப்படி வணங்கும் போது மனம் குளிர்ந்து அவர்களுக்கு வேண்டும் வரம் கொடுப்பாள். பல மாநிலங்களில் வசிப்பவர்கள் தங்கள் இடத்துக்கே கன்னியை கொண்டு சென்று வைத்து வருகிறார்கள். பெரும்பாலும் ஒரு கன்னி வீட்டில் துடியாக இருக்கிறார் என்றால் அந்த வீட்டு செய்வன கோளாறு நீங்கிவிடும், பேய் பிசாசு அண்டாது, நோய்கள் நொடிகள் தீர்ந்துவிடும். பிறந்த குழந்தை திடீரென்று அழுதால் கூட கன்னிக்கு பூஜை வைக்கவில்லை என்று கன்னி பயங்காட்டுகிறது என்றும் கிராமத்தில் பெரியவர்கள் சொல்லும் பொழுது தற்போதும் காணலாம். கன்னி தன் தேவைகளை குழந்தைகள் மூலமாக பூர்த்தி செய்து கொள்கிறது. குழந்தைகளுக்கு கல்வி, செல்வம் கிடைக்கவும் கன்னியை வணங்கும் வழக்கம் உள்ளது. ஒருவர் தனது வீட்டில் கன்னியை வணங்கினால் அவர் வேறு எந்த தெய்வத்தையும் தேடி போய் வணங்க வேண்டிய அவசியம் இல்லை என்பது பெரியோர் கருத்து. கன்னியின் கதை பலவரால் பேசப்பட்டு வருகிறது. இது போன்ற மேலும் பல நல்ல தகவல்கள் தெரிவிக்க முகவை மதி வலையொலி பக்கத்தை பின்தொடருங்கள். நன்றி, வணக்கம்.